திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் முப்பத்தி நான்காவது திருப்ப திருப்பதிகம். தலம் திருமுதுகுன்றம், பண்கொல்லி. திருச்சிற்றம்பலம். வண்ணமா மலர்கொடு வானவர் வழிபட அண்ணலாராயிழையாளோடும் அமர்விடம் விண்ணின்மா மழை பொழிந்து இனியவள் இழியவள் அருவிசேர் திண்ணிலார் புறவணி திருமுது குன்றமே. வெறியுளாம் கொன்றையம் தாரினான் மேதகு பொறியுளாம் அரவசைத்து ஆடியோர் புண்ணியன் மறியுளாம் கையினான் மங்கையோடு அமர்விடம் செறியுளார் புறவணி திருமுது குன்றமே. ஏறினார் விடைமிசை இமையவர் தொழவுமை கூரனார் கொல்புலி தோளினார் மேனிமேல் நீரனார் நிறைபுனல் சடையனார் நிகழ்விடம் தேரலார் பொழில் அணி திருமுது குன்றமே. உரையினார் ஒரு பொருள் ஆயினான் உமையோடும் விரையினார் கொன்றை சேர் விரையினார் கொன்றை சேர் சடையினார் மேவிடம் உரையினார் ஒலியன ஓங்கு முத்தாருமை திரையினார் எரிபுனல் திருமுது குன்றமே. கடியவாயின குரல் களிற்றினை பிளிரவோர் இடியவெங் குரலினோடு ஆழி சென்றிடு நெறி வடியவாய் மழுவினன் மங்கையோடு அமர்விடம் செடியதார் புறவணி திருமுது குன்றமே. காணமார் கரியின் ஈர் உரிவையார் பெரியதோர் வானமார் மதியினோடு அறவர்தாம் மறுவிடம் ஊனமாயின பிணி அவை கெடுத்து உமையோடும் தேனமார் பொழிலணி திருமுது குன்றமே. மஞ்சர்தாம் மலர்கொடு வானவர் வணங்கிட வெஞ்சொல்லார் வேடரோடு ஆடவர் விரும்பவே அஞ்சொல்லால் உமையோடும் அமர்விடம் மணிகளை செஞ்சொலார் பயில் தரும் திருமுது குன்றமே. காரினார் அமர்தரும் கயிலை நன் மலையினை ஏறினார் முடியிராவணன் எடுத்தான் இர வாரினார் முலையோடும் முலை வாரினார் முலையோடும் மண்ணினார் மறுவிடம் சீறினார் திகழ்தரும் திருமுது குன்றமே. ஆடினார் கானகத்து அருமறையின் பொருள் பாடினார் பல புகழ் பரமனார் இணையடி ஏடினார் மலர்மீசை அயனும் மால் இருவரும் தேடினார் அறிவோனார் திருமுது குன்றமே. மாசுமெய் தூசு கொண்டு உழல் சமன் சாக்கியர் பேசுமெய் உளவல்ல பேணுவீர் காணுமின் வாசமார் தருபொழில் வண்டினம் இசை செய்ய தேசமார் புகழ்மிகுந் திருமுது குன்றமே. தின்னினார் புறவணி திருமுது குன்றரை நன்னினான் காழியுள் ஞான சம்பந்தன் சொல் எண்ணினால் இறைந்து மாலையும் இயலுமா பண்ணினால் பாடுவார்க்கு இல்லையாம் பாவமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு பழமலைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.